Om Sairam. அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்வில் வசந்த காலம் தொடங்கப் போகிறது தங்கமே. ஆம் செல்லமே, இன்று பிரதோஷத்தில் அருமையான நாளாக என் பிள்ளைக்கு விடிந்துள்ளது. ஏன் தெரியுமா? நீண்ட நேரமாக உன் வாசல் முன் நல்ல செய்தி தர நானும் சிவனும் உன் வீடு தேடி வந்துள்ளோம். வரவேற்பாயா தங்கமே? அதிர்ஷ்டம் உன்னை அழைக்கிறது தங்கமே, வா, வந்து பெற்றுக்கொள். செல்வமே, வாழ்க்கையில் நீ விரும்பும் அனைத்தும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காதே. தோல்விகளை ஏற்றுக்கொள்கிறேன் என்று உன் வாய்தான் சொல்கிறதே தவிர உன் மனம் அதை ஏற்க மறுக்கிறது. சில தருணங்களில் நீ விரக்தி அடைய இதுதான் பெரும் காரணம். உன் வாழ்வில் மட்ட மட்டுமல்ல, இவ்வுலகில் உள்ள அனைவருக்கும் இது பொருந்தும். நடக்கும் செயல்கள் எல்லாவற்றிற்குமே காரணம் உண்டு. அவைகள் எல்லாம் உன் நல்லதற்கென்று நினைச்சிக்கோ. இக்கட்டான சூழ்நிலை எதுவாயினும் நம்பிக்கை, பொறுமை மட்டும்தான் உன்னை அதிலிருந்து மீள வழிவகுக்கும். ஒரு முறைக்கு பல முறை ஒரு செயலை செய்வதற்கு முன்பு யோசித்து செயல்பட்டு விடு. அதே சமயம் செயல்படாமல் யோசித்துக் கொண்டே இருந்து விடாதே. நீ எடுக்கும் முடிவுகள் தவறினால் வருந்தப்படக்கூடாது. அதை மீண்டும் முயற்சித்து வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கையோடு அடுத்து எழுந்து செயல்படு. கீழே விழக்கூடாது. விழுந்தால் எழுந்து விடு என்றுதான் சொல்கிறேன். கூடிய விரைவில் உன் நிலைமை மாறப்போகிறது. பொறுத்திருந்து பார். உன் மனதில் என்னை காண வருவதற்கு முன் தேவையில்லாத பல எண்ணங்கள் தோன்றியிருக்கும். அது ஏன் என்ற கேள்விக்கு உன் அப்பா பதில் சொல்கிறேன், கேள். என் குழந்தையின் மனம் தெளிந்த மழைநீர் ஓடை போல அமைதியான நிலையில் இருக்க வேண்டும். எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் மனம் வெற்றிடமாக இருக்கணும். ஏன்னா எண்ணங்கள் தானே வார்த்தைகளாகுது, வார்த்தைகள் தானே செயலுடைய முகமுறையாகிறது, செயல்கள் தான் நடத்தை முறைகளாகிறது. அவைதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது தங்கமே. புரியவில்லையா? நான் அடிக்கடி கூறுகிறேன், நீ சுடுத நீரை கொதிக்க வைக்கிறாய், அது முதலில் சூடு ஏறாது. பின் அதனுடைய வெப்பத்தினால் கொதித்து மேலே நீராவி வரும். அதன் மூலம்தான் தண்ணீர் கொதித்து விட்டது என்று நீயே தீர்மானிக்கிறாய். தொட்டு பார்க்கிறாய், சுட்டு விடுகிறது. தண்ணீர் கொதித்து விட்டது என்றது கூட தீர்மானிக்கிறாய். அதுபோல்தான் நீ என்னிடத்திற்கு வருவதற்கு முன் உன் மனம் கொதிப்படைந்து உள்ளதா இருக்கும். அதை போக்கி உனக்கு ஒரு தெளிவான மன அமைதியோடு என்னை தரிசிக்க செய்தேன் தங்கமே. முட்களை தொடாமல் ரோஜாவை பறிக்க முடியுமா? பிரச்சனைகள் இல்லாத வாழ்வு இங்கு யாருக்குமே கிடையாது. பிரச்சனைகளை முழுவதுமாக ஒதுக்கவும் முடியாது.
தீர்வுள்ள பிரச்சனைகளை கடந்து செல்வதும் தீர்வில்லாத பிரச்சனைகளோடு நடந்து செல்வதும் தான் வாழ்க்கை. இன்று உன் வாழ்வில் ஏற்பட்டுள்ள எல்லா பிரச்சனைக்கும் நீதான் நீதான் காரணம் ஒன்று என்று நினைச்சிக்கோ. ஏன்னா யோசிக்காமல் செய்யக்கூடாது, அதனால் தான் நீ காரணம் என்று சொல்லி யோசித்து செய். நிச்சயமாக பிரச்சனையில் காரணம் நீயாகவே இருக்க மாட்டாய் தங்கமே. உன் கோபம்தான் உனக்கு எதிரி. கோபப்படாமல் நிதானமாக யோசித்துப்பார், நிச்சயமாக பிரச்சனைகள் வரவே வராது தங்கமே. பனியைப் போல உன் மனதை மூடிக்கொண்டு வாட்டிக்கொண்டிருந்த கஷ்டங்கள் எல்லாம் இனி சூரியனைக் கண்டு விலகுவது போல உன்னிடம் இருந்து விலகப் போகிறது. உன் மனதில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் உன்னை மூழ்கடித்து உன்னை நீயாகவே நகரவிடாமல் செய்துவிட்டது. நீ யாரோ எவரோ போல நடந்து கொண்டிருந்தாய். ஏனோ தானோ என்று உன் வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. கவலைப்படாது. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நீ வெளியே வரப்போகிறாய். கண்மணியே, சூரியன் பிரகாசம் வந்து பனித்துளிகள் எல்லாம் கரைத்து ஒளி பொருந்திய கதிர்களால் பனித்துளிகளை எல்லாம் கரைத்து அவற்றை விலக்கி விட்டு பிரகாசத்தில் இந்த உலகிற்கு தருவது போல உன் மனதில் இருக்கும் அத்தனை கஷ்டங்களையும் நீக்கிவிட்டு நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமைத்து தர நானும் சிவனும் உன் வீடு தேடி வந்துள்ளோம். நீ எதுவாக ஆக வேண்டும் என்று நினைத்தாயோ அதுவாகவே மாறப்போகிறாய். உன் வாழ்க்கையில் எத்தனை இன்பங்களை அனுபவிக்கின்ற நினைக்கின்ற அவ்வளவையும் அனுபவிக்கப் போகிறாய். உன் சோதனை காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. சோதனையை தாண்டி தாண்டி உன் மனம் பக்குவப்பட்டு விட்டது. யார் கோபப்படுத்தினாலும் இப்போது நீ கோபப்படுவதில்லை. உண்மைதானே? எல்லாவற்றையும் புரிந்து கொண்டாய். நீ பக்குவப்பட்டு விட்டாய். உன் மனநிலையில் ஆயிரம் துறவிகள் அடைந்த பக்குவத்தை அடைந்து விட்டாய். உண்மையா இல்லையா? உண்மைதானே? யார் கோபப்படுத்தினாலும் இப்போது நீ கோபப்படுவதில்லை. எல்லாவற்றையும் புரிந்து கொண்டாய். அந்த பக்குவத்தை நானும் சிவனும் உனக்கு கொடுத்து விட்டோம் தங்கமே. நீ பல ஆயிரம் தவம் செய்த பலனை நீ அடைந்து விட்டாய். எல்லோருடைய வாழ்க்கையிலும் இன்பமும் துன்பமும் சரிசமமாக கலந்துதான் இருக்கும். இன்பமும் வரும், துன்பமும் வரும். அதையெல்லாம் நினைத்து கொண்டு பயந்து விடாதே. நடந்த கசப்பான நிகழ்வுகளை எல்லாம் நினைத்து நினைத்து அழக்கூடாது. அழுது அழுது எதுவும் நடக்கப் போவதில்லை. நடப்பது நடந்தே தீரும். இதில் எந்த மாற்றம் இல்லை. அந்த நேரத்தில் உன் எதிர்காலத்தை நினைத்து யோசித்து பார். எதிர்காலத்தை நினைத்தால் நீ அழமாட்டாய். பயப்படக்கூடாது. அந்த சிந்தனை தான், அந்த யோசனை தான் உன் வாழ்க்கையே மாற்றும்.
நீ சாயின் பிள்ளை என்ற பெருமையை நீ பெற்றுவிட்டாய். மனதளவில் கூட நீ யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல் உண்மையாக இருக்கிறாய். உன்னை ஏமாற்றிச் சென்றவர்களை கூட நீ மனதார தூற்றுவதில்லை. உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை கூட நீ ஏசுவதில்லை. உன்னை கைவிட்டு சென்றவர்களை கூட நீ சாபம் விட்டதில்லை. என் வாழ்க்கை ஏன் இப்படி ஆயிற்று, ஏமாற்றுகிறார்கள் என்றுதான் கதறி அழுகிறாயே தவிர அவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று ஒருபோதும் நீ நினைத்ததில்லை. ஏன்னா நீ என் பிள்ளை, சாயின் பிள்ளை என்பதை நீ நிரூபித்து விட்டாய். இந்த மனதிற்காகத்தான் உன்னை என் பிள்ளையாகவே வளர்த்து கொண்டேன். இந்த நல்ல நாளில், பிரதோஷ நாளில் நானும் சிவனும் உனக்கு அதிர்ஷ்டத்தை தர வந்திருக்கிறோம் தங்கமே. நீ பேரொளியாக ஜொலிக்கத்தான் போகிறாய். நீ வெற்றி பெறுவதற்கு எத்தனை விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்தாய் என்று எங்களுக்கு தெரியும். நீ சந்தித்த துன்பத்தை நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்தும் உன்னை சூறாவளியாக சூழ்ந்த போதும் அதற்கு எதிராக போராடினாய். ஆனால் இப்போது மேலோங்கி நிற்கப் போகிறாய். தங்கமே, நீ வேண்டாத விஷயங்களை தூக்கி கொண்டு சுமக்கிறாய். உன் எண்ணங்களை பொறுத்துத்தான் உன் வாழ்க்கை தங்கமே. அதனால் உன் எண்ணங்களும் யோசனைகளும் உயர்ந்த நிலையில் நிலையில் இருந்தால்தான் உன்னால் வாழ்க்கை பந்தயத்தில் ஜெயிக்க முடியும். நான் அடிக்கடி கூறுவது போல் நீ எதை திரும்ப திரும்ப நினைக்கிறாயோ அதுதான் உன் வாழ்க்கையில் நிஜமாக நடக்கும். இப்போது உன் மனதில் என்ன நினைக்கிறாய் என்று ஓடிக்கொண்டிருப்பது எனக்கு தெரியும். உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு சுகமும் என் அனுமதியால் மட்டுமே நடக்கும். உன் காத்திருப்புக்கு பலன் கிடைத்து விட்டது. உன் பொறுமைக்கு நன்மை கிடைத்து விட்டது தங்கமே. உனக்கு வேண்டியதை கொடுக்க நாங்கள் தயாராகிவிட்டோம். பெறுவதற்கு நீ தயாராக இரு. மகிழ்ச்சியோடு காத்திரு. வெளியில் வா, நாங்கள் தருவதை எல்லாம் வாங்கிக்கோ. உன்னை உனக்கான காலமாக பிறந்து விட்டது. தொட்டது துலங்கப் போகிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு வேணும்னா நீ சில விஷயங்களை மறக்கத்தான் செய்யணும். நல்லதோ கெட்டதோ அதை அனுபவித்த பிறகு அதை மறந்துவிடு. பல நிகழ்வுகளை மறக்காமல் உன் மனதில் வைத்திருப்பதால் தான் நிம்மதி உன்னை மறந்து விட்டது. பொறுமையாக இரு. உன் கவலைகளை தூக்கி எறிந்து விடு. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்படப்பட்ட வேதனைப்பட்டவனாக இருப்பினும் இந்த சாயின் ஆலயத்தில் கால் வைத்தால் அவன் மகிழ்ச்சியின் பாதைக்கு சென்று விடுவான். இன்று பிரதோஷம். என்னுடைய ஆலயத்திற்கும் சிவனுடைய ஆலயத்திற்கும் செல். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் தங்கமே. இந்த வார்த்தைகள் உனக்கானதுதான். உனக்கான காலத்தை நாங்கள் உருவாக்கி விட்டோம். கிளம்பு தங்கமே, நிச்சயம் ஆலயத்திற்கு வா, நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.